Welcome to Power TNPSC Academy. 10th standard ஜாகிரஃபியோட important boxes கொஷின்ஸ்லாம் பார்த்துருப்போம். வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்கிறதுனால ஸோ PART 2 வந்து போட்டிருக்கேன். PART 1 video பார்க்கலான்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், போய் பார்த்துக்கோங்க. தமிழ்நாட்டின் அஞ்சலக மாவட்டங்களும் அதோட தலைமையகமும் கொடுத்துருக்காங்க. இப்போ சென்னைக்கு சென்னை தான் தலைமையகம். மேற்கு மண்டலம் மண்டலத்துக்கு அங்கே இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு வந்து கோயம்புத்தூர் தான் ஹெட் குவார்ட்டர். மத்திய மண்டலத்துக்கு பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி, தெற்கு மண்டலத்துக்கு மதுரை. ஸோ சென்னை அஞ்சலகத்துக்கு வந்து எது வந்து தலைமையகமாக இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா சென்னை. மேற்கு மண்டல மாவட்டங்களுக்கு வந்து அஞ்சலக மாவட்டங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் மேற்கு மண்டல அஞ்சலக மாவட்டங்களுக்கு தலைமையகம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா கோயம்புத்தூர். தமிழ்நாட்டின் மத்திய மண்டலத்தோட அஞ்சலக மாவட்டங்களுக்கான தலைமையகம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா திருச்சி. தெற்கு மண்டல அஞ்சலக மாவட்டங்களுக்கு எல்லாத்துக்குமே தலைமையகம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா மதுரை. தமிழ்நாட்டோட முக்கிய ஏற்றுமதிகள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. வேளாண் பொருட்கள் என்னெல்லாம் ஏற்றுமதி ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகையிலை, தானியங்கள், பருத்தி, கரும்பு, நெல், நிலக்கடலை, வாசனை பொருள், காய்கறி இதெல்லாம் வந்து இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து மற்ற மாநிலங்களுக்கு ஏற்றுமதி ஆகக்கூடியது. தோல் பொருளை பார்த்தீங்கன்னா சிறுதோல் பைகள், பணப்பைகள், கைப்பைகள், இடுப்பு கச்சை, காலணிகள், கையுறைகள் இதெல்லாம் வந்து ஏற்றுமதி செய்யக்கூடியது. லெதர் ஐட்டம்ஸில் ரத்தின கற்கள் மற்றும் நகைகள் பார்த்தோன்னா ரொம்ப ஹை வேல்யூ, அதாவது விலை மதிப்புள்ள கற்கள், முத்துக்கள், தங்க நகை, கலை மற்றும் அலங்கார பொருட்கள் எல்லாம் ஏற்றுமதி செய்யப்படுது. ரசாயனம் மற்றும் ரசாயனம் சார்ந்த பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா காகிதம், ரசாயனங்கள், ரப்பர், கண்ணாடி இதெல்லாம் ஏற்றுமதி. இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டிலேருந்து பிற மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடியது. இது வந்து எப்படி கேட்கலான்னா பொருந்தாதவற்றை கொடுத்து கேட்கலாம், இல்லைன்னா மேட்ச் பொருத்துகளை கேட்பாங்க. அதனால் இதை வேளாண் பொருட்கள், தோல் பொருட்கள், ரத்தின கற்கள், நகைகள், ரசாயனம் சார்ந்த பொருளை எதெல்லாம் வந்து இருக்குதுங்கிறத ஒரு 2-3 தடவை படித்து வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் எது பொருந்தாதது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
தமிழ்நாட்டின் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை எண் 44 உடையதாகும். இது ஓசூரில் இருந்து தர்மபுரி, சேலம், கரூர், திண்டுக்கல், மதுரை, திருநெல்வேலி வழியாக கன்னியாகுமரி வரை 627.2 கிலோமீட்டர் தூரம் செல்கிறது. தமிழ்நாட்டின் மிக குறைவான நீளம் கொண்ட தேசிய நெடுஞ்சாலை எண் 785 785 கொண்டதாகும். இது மதுரையிலிருந்து துவரங்குறிச்சி வரை செல்கிறது. இதன் நீளம் 38 கிலோமீட்டர் ஆகும். தமிழ்நாட்டின் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை எது அப்படின்னு கேட்டாங்கன்னா கொஷின் NH 44. தமிழ்நாட்டின் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை வந்து NH 44. இது வந்து எந்தெந்த ரூட்டெல்லாம் வந்து கனெக்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓசூரில் ஸ்டார்ட் ஆகி ஓசூர்லேருந்து அப்படியே தருமபுரி, சேலம், கரூர், திண்டுக்கல், மதுரை, திருநெல்வேலியில் அப்படியே போய் கன்னியாகுமரி வரையும் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக இந்த ரூட் ஃபுல்லாக கவர் ஆகிறது வந்து மொத்தமாக பார்த்தோன்னா 627.2 கிலோமீட்டர் வந்து இந்த NH 44 வந்து ரோடு வந்து போகுது நெடுஞ்சாலை. ரொம்ப குறைவான நீளம் கொண்ட தேசிய நெடுஞ்சாலை எது அப்படின்னு கேட்டாங்கன்னா NH 785 785. இது வந்து எங்கன்னா மதுரையிலேருந்து ஒரு துவரங்குறிச்சி வரையும் தான் இருக்கும். இதோட கிலோமீட்டர் வந்து 38 கிலோமீட்டர். இது ரொம்ப இம்பார்ட்டண்டானது. கொஷின் எப்படி கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை எது, தமிழ்நாட்டின் மிக குறைவான தேசிய நெடுஞ்சாலை எது, NH 44 வந்து எந்தெந்த ரூட்லாம் கனெக்ட் பண்ணுது அப்படின்னு கேட்டு அதில் வந்து தப்பானதை கூட கொடுத்துட்டு இது எது சரியாக வந்து பொருந்தி உள்ளது அப்படின்னு கேட்கலாம். அதனால் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து அதில் கவர் ஆகுது அப்படின்னு பார்த்துக்கணும். குறைவான நெடுஞ்சாலை என்ன 785 வந்து எதுலேருந்து எது வரையும் கனெக்ட் ஆகுதுன்னா மதுரையிலேருந்து துவரங்குறிச்சி வரையும். இதோட கிலோமீட்டர் பார்த்து வச்சுக்கோங்க. NH 785க்கு வந்து 38 கிலோமீட்டர். கன்னியாகுமரி வரை போகக்கூடாத NH 44க்கு வந்து 627.2 கிலோமீட்டர். இது வந்து இம்பார்ட்டன்ட் ஒன். தமிழ்நாட்டில் முக்கியமான தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள்லாம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. டைடல் பூங்கா, அசண்டாஸ், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த சேவைகளுக்கான மகேந்திரா உலக நகரம், சிறப்பு பொருளாதார மண்டலம், டைடல் பூங்கா 2 மற்றும் டைடல் பூங்கா 3 கோயம்புத்தூர். இதெல்லாம் வந்து ஒரு பொருளாதார மண்டலமான ஒரு டைடல் பூங்கா அப்படின்னு சொல்கிறாங்க. பொருளாதார ரீதியாக தொடங்கப்பட்ட இந்த டைடல் பூங்கா.
புவியியல் குறியீடு பற்றி தான் பார்க்க போகிறோம். புவியியல் குறியீடு அப்படின்னா என்னென்னா, ஒரு ஒரு ஊரில் தயாரிக்கக்கூடிய பொருளை வந்து குறிக்கிறது தான் இந்த வந்து ஜியாகிரபிக்கல் ஐடென்டிஃபிகேஷன் டேக். அதான் புவியியல் குறியீடு. அங்கே தயாரிக்கக்கூடிய படக்கூடிய பொருளை வச்சு அந்த ஊர் வந்து ஃபேமஸாக சிறப்பு பெயர் அந்த ஊருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆரணி. இப்போ ஆரணி வந்து அங்கே என்ன உற்பத்தி பண்ணுவாங்க? ஆரணி காஞ்சிபுரம்லாம் பட்டு ஃபேமஸ். அப்போ ஆரணி காஞ்சிபுரம் பட்டு உற்பத்தி செய்யக்கூடிய இடம். கோயம்புத்தூர் பார்த்தோன்னா மாவு அரைக்கக்கூடிய இயந்திரம். அது மட்டும் இல்லாமல் கோராப்பட்டு சேலையெல்லாம் அங்கே தான் உற்பத்தி பண்ணுறாங்க. தஞ்சாவூர் பார்த்தோன்னா ஓவியம், கலைநயம், தட்டு, தலையாட்டி பொம்மை, வீணை இதெல்லாம் வந்து தஞ்சாவூரில் உற்பத்தி செய்யக்கூடிய பொருள். நாகர்கோயிலில் வந்து கோயில் நகை எல்லாமே அங்கே தான் உற்பத்தி செய்வாங்க. ஈரோடு மஞ்சள், சேலம் வந்து வெண்பட்டு, வெண்பட்டு இல்லைன்னா சேலம் பட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பவானி போர்வைகள், மதுரை சுங்கடிச்சேலை, சுவாமிமலை வெண்கலச் சிலைகள், நாச்சியார் கோயில் குத்து விளக்கு, பத்தமடப்பாயி, நீலகிரி வந்து பாரம்பரிய பூ தையல், மகாபலிபுரம் சிற்பங்கள், சிறுமலை மலைவாழை, ஏத்தோமொழி தேங்காய். இதில் வந்து என்னென்னா அந்த புவிசார் குடியீடு வந்து மாவரைக்கும் இயந்திரம் புவிசார் பெற்ற மாவட்டம் எது அப்படின்னு கேட்கலாம். ஆப்ஷனில் 4 ஊரை கொடுத்து கேட்கலாம். கோயில் நகைகள் என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? நாகர்கோயில். அதனால் எந்தெந்த ஊர் எந்தெந்த உற்பத்தி பொருளுக்கு ஃபேமஸாக இருக்கும் அப்படிங்கிறத நல்லா படித்து வச்சுக்கோங்க. இதுவுமே வந்து இம்பார்ட்டன்ட். புவியியல் குறியீடு வந்து இம்பார்ட்டன்ட் ஒன், கேட்கப்படக்கூடியது அதிகமாக டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸில் வரக்கூடியது தான். தமிழ்நாடு பால் வளர்ச்சி கழகம் என்ற அமைப்பானது தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கம் என்ற புதிய அமைப்பாக பதிவு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது பிரபலமாக ஆவின் என்று அழைக்கப்படுகிறது. முன்னாடி வந்து என்ன இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டு பால் வளர்ச்சி கழகம் அப்படிங்கிறத வந்து இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, வளர்ச்சி கழகத்தை மாற்றி உற்பத்தியாளர்களோட கூட்டுறவு சங்கம் அப்படின்னு மாற்றி வச்சுட்டாங்க. தமிழ்நாடு பால் வளர்ச்சி என்பதை மாற்றி பால் உற்பத்தியாளர்களுக்கான கூட்டுறவு சங்கம். ஸோ இப்போ வந்து நம்ம என்னன்னு சொல்லிட்டு இருக்கோம்னா ஆவின் அப்படின்னு அழைக்கப்படுது. இப்போ கொஷின் எப்படி கேட்கலாம்னா, முன்னாடி தமிழ்நாடு பால் வளர்ச்சி கழகம் என்ற அமைப்பு தற்போது எவ்வாறு என்னவென்று மாற்றி பதிவு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு கொஷின் கேட்கலாம். ஆப்ஷனில் 4 ஆப்ஷன் கொடுத்து பால் வளர்ச்சி கழகம் தான் பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கம் என்று மாற்றி பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது வந்து பிரபலமாக இப்போ என்னன்னு சொல்லிட்டு வராங்க அப்படின்னு கூட கேட்கலாம். ஆவின் என்று அழைக்கப்படுது. இயற்கை வேளாண்மையை மேம்படுத்தும் நோக்கத்தோடு மத்திய அரசு வந்து இந்த தேசிய இயற்கை கரிம வேளாண்மை திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதோட வேலைப்பாடுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விழிப்புணர்வு ஏற்படுத்துறது, இயற்கை உரங்களெல்லாம் எப்படி மேம்படுத்துறது, இந்த மாதிரி பயிற்சி அளிப்பாங்க. அதே மாதிரி கரிம பொருட்களை வந்து எப்படி மறுசுழற்சி செய்யணும், தொழிற்கூடங்களில் உயிரி உரங்கள், உயிரி பூச்சிக்கொல்லி உற்பத்தி செய்கிறது, இந்த மாதிரி மாநிலத்துக்கு வந்து நிதி உதவி அளிக்கிறதுக்காக மேம்பாட்டு வளர்ச்சி இதெல்லாம் நடைமுறைப்படுத்துறது, மேம்படுத்துறது எல்லாமே இந்த திட்டத்தோட ஒரு கோல் தான். அப்போ இயற்கை வேளாண்மையை மேம்படுத்துவதற்காக மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம் வந்து என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா தேசிய இயற்கை கரிம வேளாண்மை திட்டம் அப்படின்னு ஆன்சர். ஓகேவா? இயற்கை வேளாண்மை மேம்படுத்த நோக்கத்தோடு மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம் கேட்டு ஆப்ஷனில் 4 ஆப்ஷன் கொடுத்து கேட்டாங்கன்னா இதோட ஆன்சர் வந்து தேசிய இயற்கை கரிம வேளாண்மை திட்டம். இல்லைனா வந்து தேசிய கரிம வேளாண்மை திட்டத்தில் பொருந்தாதது எதுன்னு சொல்லி இப்போ 4 பாயிண்ட் கொடுப்பாங்க. அது வந்து எதுக்காக இதை கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத ஒரு 4 பாயிண்ட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இயற்கை உரங்களை மேம்படுத்துறது, பயிற்சி அளிக்கிறது, மறுசுழற்சி செய்யாமல் இருப்பது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ மறுசுழற்சி செய்கிறதுமே இதோட வேலைப்பாடுகள், இவங்களோட ஃபங்க்ஷனிங் தான். பூச்சிக்கொல்லி உற்பத்தி செய்கிறது எல்லாமே இதுக்குள்ளே அடங்கும். அதனால் ஒரு இன்ஃபர்மேஷன் நம்ம படிக்கிறோன்னா அதை சார்ந்து அது எதுக்கு கொண்டு வந்தாங்க, அதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது எல்லாத்தையும் சேர்த்து படிச்சுக்கணும். ஏன்னா கொஷின்ஸ் வந்து இப்போ ரொம்ப டீப்பாக கேட்குறதுனால ஒவ்வொன்றுமே வந்து நம்ம லைன் பை லைனாக படித்து தான் வச்சுக்கணும். அதனால் இந்த இயற்கை வேளாண்மை மேம்படுத்தக்கூடிய திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்தது தான் இந்த இயற்கை கரிம வேளாண்மை, தேசிய இயற்கை கரிம வேளாண்மை திட்டம். இவங்களோட ஃபங்க்ஷனிங் என்ன, இவங்களோட இதை கொண்டு வரதுனால என்ன பெனிஃபிட்ஸ் அதையும் சேர்த்து படித்து வச்சுக்கோங்க. டான்டி இந்நிறுவனம் வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கருப்பு வகை தேயிலை உற்பத்தி பண்ணுறதுலையும் சரி, இந்த கலப்பு வகையான தேயிலை உற்பத்தி செய்கிறதுலையும் வந்து ஃபஸ்ட்டாக இருக்காங்க. முன்னணி வகிக்கும் நிறுவனங்களில் டான்டியும் ஒரு நிறுவனம். தமிழ்நாடு தேயிலை தோட்டக்கழகம், தமிழ்நாடு தேயிலை தோட்டக்கழகம் தான்.
இந்நிறுவனத்தோட தேயிலை பயிரிடும் பரப்பு வந்து பார்த்திங்கன்னா 4500 ஹெக்டேர் அளவுக்கு இவங்க வந்து தேயிலையை பயிரிடுவாங்க. இவங்களோட என்ன வெரைட்டி அந்த இது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேயிலை வந்து பார்த்திங்கன்னா கருப்பு வகையாலையும் இருக்கும், கலப்பு வகையிலையும், ரெண்டு விதத்துலேயுமே இவங்க வந்து உற்பத்தி செய்கிறாங்க. ஸோ நல்ல ஒரு பெஸ்ட்டாக முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் இந்த நிறுவனம். டான்டியோட ஃபுல் ஃபார்ம் தான் தமிழ்நாடு தேயிலை தோட்டக் கழகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து 4500 ஹெக்டேர் அளவுக்கு தேயிலையை பயிரிடுறதுலேருந்து ப்ராசஸிங்கில் இருக்குது. இந்தியா வந்து பார்த்திங்கன்னா 2018ஆம் ஆண்டை வந்து திணைப்பயிர்களின் தேசிய ஆண்டாக அனுசரித்தது. இந்தியா எந்த ஆண்டை திணைப்பயிர்களின் தேசிய ஆண்டாக அனுசரித்தது அப்படின்னு கேட்கலாம். 2018. உலக உணவு மற்றும் வேளாண்மை கழகம் 2003ஆம் ஆண்டை சர்வதேச திணைப்பயிர்களின் ஆண்டாக அனுசரித்தது என்று தீர்மானித்துள்ளது. இது வந்து முன்னாடி கொடுத்தது. இப்போ வந்து 2020 வந்து சர்வதேச திணைப்பயிர்களோட ஆண்டாக அனுசரிச்சுட்டாங்க. ஓகேவா? திணைப்பயிர்களின் தேசிய ஆண்டாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா 2018. ஓகேவா? தேசிய திணைப்பயிர்களின் ஆண்டுனா 2018. கொஸ்டின் வந்து தேசிய திணைப்பயிர்களின் ஆண்டு கேட்டாங்கன்னா 2018. சர்வதேச திணைப்பயிர்களின் ஆண்டு அப்படின்னு கேட்டாங்கன்னா 2023. ஸோ ரெண்டுத்தையுமே படித்து வச்சுக்கோங்க, இம்பார்ட்டன்ட் ஒன். தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்பட்டு வரும் தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவனம் நெல் ஆராய்ச்சி மேற்கொள்ளும் ஒரு இந்திய நிறுவனமாகும். இது தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஆடுதுறை எனும் இடத்தில் 1985ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தொடங்கப்பட்டது. இந்நிறுவனம் இப்பகுதியில் உள்ள கல்லூரிகள் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்களுக்கு நெல் சாகுபடி மற்றும் உற்பத்தி முறை குறித்த ஆராய்ச்சிகளுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகிறது. தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்துக்கு கீழே தான் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவனம் வந்து அதுக்கு அண்டரில் தான் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை சேர்ந்த ஒரு நிறுவனம் தான் இது. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1980 எந்த ஆண்டு வந்து இது வந்து தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா 1985ஆம் ஆண்டு தான் இது தொடங்கப்பட்டது. எந்த மாவட்டத்தில் தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா தஞ்சாவூரில் ஆடுதுறை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாவட்டத்தில் தான் தொடங்கப்பட்டது. ஸோ இவங்க வந்து என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய நெல் சாகுபடி, உற்பத்தி முறை இதெல்லாமே வந்து ஆராய்ச்சி செய்யக்கூடிய கழகம் தான் இது. தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்துக்கோங்க, எந்த மாவட்டம் பார்த்துக்கோங்க, எதன் கீழே செயல்பட்டுட்டு வருது அப்படிங்கிறதையும் நோட் பண்ண வேண்டிய விஷயம்.
ஸோ தமிழ்நாட்டில் வந்து வேளாண் முறைகளோட அதோட வகைகள், பகுதிகள் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. தீவிர தன்னிறைவு வேளாண்மை வந்து என்ன? ஸோ சில பகுதிகள் தவிர்த்து மற்ற எல்லா பகுதியிலுமே பார்த்தீங்கன்னா வந்து தன்னிறைவு பெற்ற வேளாண்மை வந்து இருக்குது. தோட்ட வேளாண்மை பார்த்தீங்கன்னா வந்து மேற்கு கிழக்கு மலைச்சரிவுகளில் தான் வந்து அந்த பிளான்டேஷன் பண்ண முடியும். ஸோ தோட்ட பயிர் வகை வேளாண்மை வந்து பார்த்திங்கன்னா மேற்குலேயும் சரி கிழக்குலேயும் இருக்கக்கூடிய மலைச்சரிவு பகுதி. கலப்பு வேளாண்மை பார்த்தீங்கன்னா எந்த பக்கம்? இந்த காவிரி தென்பெண்ணை ஆற்று படுக்கைகளுக்கு அந்த பக்கம் தான் வந்து அதிகமாக மிக்சட் ஃபார்மிங் வந்து பண்ண முடியும். தன்னிறைவு பெற்ற வேளாண்மை வந்து அதிகமாக இருக்கிறது அதுதான். தோட்ட வேளாண்மை வந்து மேற்குலேயும் கிழக்குலேயும் இருக்கக்கூடிய மலைச்சரிவு பகுதியில், கலப்பு வேளாண்மை வந்து காவிரி தென்பெண்ணை ஆறு ஓரக்கூடிய இடத்துல. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த எந்தெந்த பருவத்தில் எந்தெந்த காலத்தில் என்னென்ன பயிர்கள்லாம் விதையிடுவாங்க, விதைய அறுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. சொர்ணவாரி அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா சித்திர பட்டத்தை வந்து சொர்ணவாரி அழைக்கிறோம். சொர்ணவாரி என்று அழைக்கப்படும் பருவம் எது அப்படின்னு கேட்கலாம். சித்திரை பட்டம் தான் அழைக்கப்படுது. இப்போ சொர்ணவாரி வந்து விதைக்கக்கூடிய காலம் எது அப்படின்னு கேட்கலாம். ஏப்ரல் மே இந்த மந்தில் தான் வந்து விதைப்பாங்க. எப்போ அறுவடை செய்வாங்க, அறுவடை செய்யக்கூடிய காலம் எதுன்னு கேட்கலாம். August September. எந்தெந்த பயிர் வகைகள் வந்து சொர்ணவாரி இதில் வந்து விதைப்பாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா பருத்தி, திணை வகையெல்லாம். சம்பா வந்து என்னன்னு சொல்லுவாங்க, என்னவென்று அழைக்கப்படும் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆடிப்பட்டம் தான் சம்பா. இது வந்து எந்த மாதத்தில் விதைப்பாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜூலை ஆகஸ்டில் விதைச்சி அறுவடை செய்யக்கூடிய காலம் வந்து ஜனவரி பிப்ரவரி. இங்கே முக்கியமான பயிர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல், கரும்பு. நவரை பருவம் வந்து எப்போது விதைக்கக்கூடிய காலம் அப்படின்னு கேட்டாங்கன்னா நவம்பர் டிசம்பர். அறுவடை செய்யக்கூடிய காலம் பிப்ரவரி மார்ச். இதில் வந்து எந்தெந்த பயிர் வகைகள்லாம் வந்து விதைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழம் வகைகள், காய்கறி வகைகள், வெள்ளரி, தர்பூசணின்னா இந்த இதில் வந்துடும். இப்போ 3 பருவங்களையும் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த 3 பருவங்களுக்கு என்னவென்று அழைக்கப்படும், அதோட பெயர்கள், அது விதைக்கக்கூடிய காலம், அறுவடை செய்யக்கூடிய காலம், எந்த பயிர் வகைகள்லாம் அந்தந்த காலகட்டத்தில் விதைப்பாங்க, அறுவடை செய்வாங்க அப்படிங்கிறதுமே நோட் பண்ண வேண்டியது. இந்த பாக்ஸே ஃபுல்லாக இம்பார்ட்டன்ட் தான். கொஸ்டின்ஸ் எப்படி வேணாலும் கேட்கலாம்.
இது வந்து இந்த காடுகளோட பரப்பளவு, நம்ம தமிழ்நாட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காடுகளோட பரப்பளவை கொடுத்துருக்காங்க. தர்மபுரி பார்த்தீங்கன்னா 3280 கிலோமீட்ரு, கோயம்புத்தூர் 2627, ஈரோடு 2427, வேலூர் 1857, நீலகிரி வந்து 1583, திண்டுக்கல் 1662. அதிகமாக வந்து பரப்பளவு இருக்கிறது தருமபுரி மாவட்டத்துக்கு, குறைவாக இருக்கிறது திண்டுக்கல் மாவட்டத்துக்கு. ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உயிர்கோளக பெட்டகம் வந்து என்னெல்லாம் இருக்குது இங்கே? உயிர்கோள பெட்டகம் பார்த்தீங்கன்னா 3 இருக்குது தமிழ்நாட்டு சைடில். நீலகிரி உயிர்கோள பெட்டகம், மன்னார் வளைகுடா உயிர்கோள பெட்டகம், அகத்தியர் மலை உயிர்கோள பெட்டகம். ஸோ தமிழ்நாட்டில் எத்தனை உயிர்கோள பெட்டகங்கள் உள்ளது அப்படின்னு கேட்கலாம். 3ன்னு சொல்லலாம். அவை எவை அப்படின்ட்டு பொருந்தாதவற்றையில் கொடுத்து வேறு ஏதாவது அதுக்கு பதிலாக கொடுத்துருந்தாங்கன்னா ஸோ அதுக்காக இதை வந்து 3மே என்ன என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீலகிரியில் இருக்குது, மன்னார் வளைகுடாவில் இருக்குது, அகத்தியர் மலை. ஸோ வேறு ஏதாவது கொடுத்தாங்கன்னா நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாதது பொருந்தாதது எதுன்னு கேட்டால். கடல் பாதுகாப்பு மேலாண்மையில் சதுப்பு நில தாவரங்களோட பங்கு என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கடல் அலைகள் மற்றும் புயலால் ஏற்படும் பாதிப்பிலிருந்து கடற்கரை பகுதிகளை பாதுகாக்கின்றது. மேலும் பவளப்பாறைகளையும் கடலோர புல்வெளிகளையும் மணல் படிவுகளால் மூழ்கடிக்கப்படாமல் பாதுகாக்கின்றது. சதுப்பு நில தாவரங்கள், அந்த சதுப்பு நிலத்தில் வளரக்கூடிய தாவரங்கள் என்ன பண்ணுன்னா நிறைய அந்த புயலால் வரக்கூடிய ஆபத்திலிருந்து காப்பாற்ற, அந்த கடற்கரை பகுதியிலேருந்து காக்கிறதுமே இந்த தாவரங்கள் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிறைய மண் படிவுகள் வந்து அதிகமாக படியும், ஸ்டாண்டு வந்து டிசிஷன் ஆகும். ஸோ அது அதிகமாக வந்து அது மூழ்கடிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு பாதுகாக்கிறது தான் வந்து இந்த சதுப்பு நில தாவரங்களோட பங்காக இருக்குது. வால்பாறைக்கு பக்கத்தில் தான் வந்து சின்ன கல்லாறு இருக்குது. இந்த நம்ம தமிழ்நாட்டில் வந்து அதிக மழை பெறும் பகுதி எதுன்னு கேட்பாங்க. இது அடிக்கடி கேட்குற ஒரு கொஷின், சின்ன கல்லார். ஓகேவா? ஸ்டேட்டில் கேட்டால் தான் அந்த மவுசின் ராம் அந்த பகுதி வரும், மேகாலயாவில் இருக்கக்கூடிய மவுசின் ராம். ஆனால் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளன்னு கேட்டாங்கன்னா இந்த சின்ன கல்லார் பகுதி தான். இங்கே தான் அதிக மழை பெய்யும். இது வந்து இந்தியாவில் வந்து எத்தனாவது இடத்துல இருக்குது, அதிக மழை பெறும் பகுதியில் எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா 3வது இடத்துல இருக்குது. தமிழ்நாட்டில் அதிகம் மழை பெறக்கூடிய இடம் எதுன்னு கேட்டாங்கன்னா சின்ன கல்லாறு. இந்தியாவில் எத்தனாவது இடத்துல இருக்குது அதிக மழை பெறக்கூடிய பகுதியில் அப்படின்னு கேட்டாங்கன்னா 3வது இடம். எங்கே இருக்குன்னா வால்பாறைக்கு பக்கத்தில் தான் சின்ன கல்லார்.
தமிழ்நாட்டோட பருவ காலங்கள்னு கொடுத்துருக்காங்க. குளிர்காலம் வந்து எப்போது? ஜனவரி பிப்ரவரி குளிர்காலம், மார்ச் மே கோடைக்காலம், ஜூன் செப்டம்பர் தென்மேற்கு பருவக்காற்று காலம், அக்டோபர் டிசம்பர் வந்து வடகிழக்கு பருவக்காற்று காலம். இந்த காலத்தை குறித்து இந்த இந்த இது இதனுள் ஏற்படக்கூடிய பருவ காலம் எதுன்னு கொஷின் கேட்கலாம். அதனால் இதோட காலம், அந்த காலத்தில் ஏற்படக்கூடிய பருவ காலம் எது அப்படிங்கிறதையும் பார்த்து வச்சுக்கணும். என்னென்ன நீர்வீழ்ச்சி எந்தெந்த மாவட்டங்களில் இருக்குது, இது வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. தருமபுரியில் பார்த்தோன்னா ஒகேனக்கல், திருநெல்வேலியில் கல்யாண தீர்த்தம், தென்காசி குற்றாலம், தேனி கும்பக்கரை சுருளி, நாமக்கல் ஆகாய கங்கை, நீலகிரி கேத்தரின் பயாக்ரா, சேலம் கிள்ளியூர், விருதுநகர் ஐயனார், கோயம்புத்தூர் வைதேகி, செங்குபதி, சிறுவாணி, கோவை குற்றாலம், திருப்பூர் வந்து திருமூர்த்தி, மதுரை குட்லாடம்பட்டி, கன்னியாகுமரி வந்து திற்பரப்பு, காளிமேகம், காளிகேசம், உலக்க, வட்டப்பாறை. இதெல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டு டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய நீர்வீழ்ச்சிகள், வாட்டர் ஃபால்ஸ் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. என்னென்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஒரு தடவை ரீட் பண்ணி வச்சுக்கோங்க, யூஸ் ஆகும். பாம்பன், முயல்தீவு, குருசடை, நல்லத்தண்ணி தீவு, புள்ளிவாசல், ஸ்ரீரங்கம், உப்புத்தண்ணி தீவு, தீவுத்திடல், காட்டுப்பள்ளி தீவு, குவிப்பில் தீவு மற்றும் விவேகானந்தர் நினைவு பாதை, இதெல்லாமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தீவுகள். ஸோ ஐலாண்ட், அதாவது தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய தீவுகள் எதுன்னு கேட்டிருக்காங்க. எல்லாத்தையுமே படித்து வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் இல்லாத தீவு எது அப்படின்னு கொஷின் கேட்கலாம். இதெல்லாம் கொடுத்துட்டு ஒன்று, அதனால் என்னென்ன தமிழ்நாட்டில் தீவு இருந்தால் தான் நமக்கு அந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இம்பார்ட்டன்ட் ஒன் படிச்சுக்கோங்க. என்னென்ன தீவு தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. மலைகள், நம்ம தமிழ்நாட்டு சைடில் இருக்கக்கூடிய மலைகள்லாம் என்ன? கோயம்புத்தூரில் என்ன மலை இருக்கும்? மருதமலை, வெள்ளியங்கிரி, ஆனைமலை. தர்மபுரியில் தீர்த்தமலை, சித்தேரி, வத்தல் மலை. திண்டுக்கல்ல பழனி மலை, கொடைக்கானல். ஈரோடில் சென்னி மலை மற்றும் சிவன் மலை. வேலூரில் ஜவ்வாது, ஏலகிரி, ரத்தனமலை. நாமக்கல்ல கொல்லிமலை. சேலத்தில் சேர்வராயன், கஞ்சமலை, சுண்ணாம்பு குன்றுகள். கள்ளக்குறிச்சியில் கல்வராயன், விழுப்புரத்தில் செஞ்சிமலை, பெரம்பலூரில் பச்சைமலை, கன்னியாகுமரியில் மருதுவால் மலை, திருநெல்வேலியில் மகேந்திரகிரி அகத்தியர் மலை, நீலகிரியில் நீலகிரி மலை. ஜவ்வாது மலை அமைந்துள்ள மாவட்டம் எதுன்னு கேட்கலாம். வேலூர். சேர்வராயன் மலை அமைந்துள்ள மாவட்டம் சேலம். கல்வராயன் மலை எங்குள்ளது? கள்ளக்குறிச்சி. இந்த மாதிரி கொஷின் கேட்கலாம். இல்லைன்னா சேலத்தில் அமைந்துள்ள மலைகளுள் பொருந்தாதது எது? அதனால் இதை ஃபுல்லாகவே இந்த டேபர் காலம் ஃபுல்லாகவே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். முக்கிய மலைகள் தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்து வச்சுக்கோங்க, இம்பார்ட்டன்ட் ஒன்.
அதோட கிழக்கு தொடர்ச்சி மலையோட சிகரங்களோட உயரம் கொடுத்துருக்காங்க. சேர்வராயன் மலை 1623, பழமலை 1500, உருகமலை 1488, குட்டிராயன் வந்து 1395, முகனூர் 1279, வலசமலை 1034. அதே மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய சிகரத்தோட உயரம் மேற்கு தொடர்ச்சியில் பார்த்தீங்கன்னா தொட்டபெட்டா தான் ரொம்ப அதிகமான உயரம் 2637, முக்கூர்த்தி வந்து 2554, வெம்படி வந்து 2505, பெருமாள் மலை 2234, கோட்டமலை 2019, பகாசூரா 1918. இது வந்து பார்த்தீங்கன்னா 1956 தான் வந்து மாநில மறுசீரமைப்போட சட்டத்தின்படி மொழி அடிப்படையில் மாநிலங்கள் வந்து மறுசீரமைப்பு செய்யப்பட்டது. ஸோ எந்த ஆண்டு மாநில மறுசீரமைப்பு சட்டத்தின்படி மொழி அடிப்படையில் மாநிலங்கள்லாம் மறுசீரமைப்பு செஞ்சாங்க அப்படின்னு கொஷின் கேட்கலாம். ஸோ ஆண்டு கேட்கப்பட்ட 1956. இல்லைன்னா 1956 எந்த சட்டத்தின்படி மொழி அடிப்படையில் மாநிலங்கள் மறுசீரமைப்பு செய்யப்பட்டது அப்படின்னா மாநில மறுசீரமைப்பு சட்டத்தின்படி அப்படின்னு ஆன்சர். ஓகேவா? இதோட வந்து ஜியாகிரஃபி 10th ஸ்டாண்டர்டோட இம்பார்ட்டன்ட் பாக்ஸஸ் கொஷின்ஸ் ஃபுல்லாக எல்லா லெசனோட இம்பார்ட்டன்ட் பாக்ஸஸ் கொஷின்ஸ் ஃபுல்லாக பார்த்தாச்சு. இதே மாதிரி ஹிஸ்ட்ரிக்கும் 10th standard ஹிஸ்ட்ரிக்கும் நான் போட்டிருக்கேன். நீங்கள் இன்னும் வீடியோ பார்க்கலன்னா சேனலில் போய் பாருங்கள், வீடியோ இருக்கும். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க்லேயுமே வீடியோ இருக்குது, பாருங்கள். நெக்ஸ்ட்டு இதே மாதிரி 10th ஸ்டாண்டர்டோட Indian Polity, அதான் சிவிக்ஸ் அண்ட் then எக்கனாமிக்ஸ்க்கும் போடுறேன். Power TNPSCயோட நியூ சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Keep share and subscribe. Stay tuned with Power TNPSC Academy. Thank you.